இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடு தான் isaimathivanan அவர்களோட வீடு. இந்த வீட்டில் தான் NIA அதிகாரிகள் வந்து சோதனை நடத்தியிருக்காங்க. வாங்க isaimathivanan அவர்களோட வீட்டை நம்ம பார்க்கலாம், எப்படி இருக்குது, அவங்க சோதனை எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீட்டில் தான் isaimathivanan அவர்கள் வந்து இருக்கிறாங்க. இது வந்து ஓடு போட்ட வீடு. இங்கேயுமே என்னென்னா வாடகைக்கு தான் இருக்கிறாங்க. இந்த வீடு பாருங்கள், இதில் தான் அவங்க அம்மா இருக்கிறாங்க. இந்த வீட்டில் தான் isaimathivanan அவர்கள் வந்து இருக்கிறாங்க. இதான் isaimathivanan அவர்கள் வந்து தங்கியிருக்கிற வீடு. நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்காங்க. இதான் அவரோட வீடு. பாருங்கள், வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. NIA அதிகாரிகள் வந்து கோடிக்கணக்கான பணத்தை கைப்பற்றுறதுக்காகவும் விடுதலை புலிகளோட தொடர்பு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இதை வந்து மிகப்பெரிய சோதனையை நடத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். பாருங்கள், பேப்பர்லாம் ஏதாவது இருக்குமா அப்படின்னு தேடி இருக்காங்க. இதுதான் அவங்களோட ரூமு, isaimathivanan அவர்களோட ரூமு. எப்படி வந்து தேடி பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இங்கே வந்து தேடி பார்த்ததுல இங்கே இருந்த உறுப்பினர் அட்டை இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து தேடி பார்த்துருக்காங்க. புத்தகங்கள் நிறையா இருக்குது. எல்லா புத்தகங்களையுமே தேடி பார்த்துருக்காங்க. அதில் உள்ள ஒரு சில புத்தகங்களை வந்து கைப்பற்றி அதோட அந்த புத்தகங்கள்லாம் கூட எடுத்ததாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உறுப்பினர் அட்டை இருக்கும் இல்லையா, நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர் அட்டை, அதில் என்ன இருக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா வந்தவங்க வந்து அவங்களுக்கு தமிழ் தெரியாதனால அவங்க வந்து அதில் என்ன எழுதியிருக்குது அந்த உறுப்பினர் அட்டையில் அப்படிங்கிற கோணத்தில் எல்லாம் விசாரிச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையுமே அவங்களோட பேக்கு எல்லா இதையுமே செக் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபோனு, அதாவது அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய மொபைல் ஃபோனில் சைடில் இல்லாமல் உடஞ்சி போன ஃபோனு, அதுபோல் வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்க ஃபோன் ஒன்று, இன்னொரு ஃபோனும் எடுத்துருக்குறாங்க. மொத்தம் 3 ஃபோனுகளை வந்து அவங்க NIA அதிகாரிகள் வந்து கைப்பற்றியிருக்காங்க சோதனையின் போது. அது மட்டும் இல்லாமல் தலைவர் பிரபாகரன் குறித்த புத்தகங்களையும் அவங்க வந்து கைப்பற்றியிருக்காங்க. அது எது சம்மந்தமானது அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது குறிப்புகள் ஏதாவது எடுத்திருக்காங்களா அப்படின்னும் அவங்க வந்து தேடி அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு கோணத்தில் விசாரணைகளும் நடத்தியிருக்காங்க. அவ்வளோதாங்க isaimathivanan அவர்களோட வீடு. அதாவது 2019 பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக இருந்திருக்காங்க. அதாவது 2019 தென்காசி பாராளுமன்ற தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரோட வீடு இதுதான். எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க, இப்படி தான் வாழ்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க 2021 சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராகவும் இருந்திருக்காங்க. அதாவது தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராகவும் இருந்திருக்காங்க. இதில் என்ன இருக்குன்னு தேடி பார்த்தோம்னா நமக்கே தெரியும். இதில் வந்து கட்சி பேனர் இருக்கும், அதுபோல் வந்து கட்சியினுடைய சுவரொட்டிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். அவ்வளோதான்.
வீட்டுக்கு வர்றதே அவங்க நேரமே கம்மி தான் அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய போராட்டங்கள், அதுபோல் வந்து பொதுக்கூட்டங்களில் பேசுகிறதுக்காக போயிடுவாங்க. அதுபோல் கட்சி பணிகளில் அதிகமாக ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. தூங்குறதுக்கு மட்டும்தான் இந்த இதை அதிகமாக பயன்படுத்துவாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். சரி, இப்போ வந்து பிப்ரவரி 7ஆம் தேதி வந்து சம்மன் அனுப்பியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு வந்து கோர்ட்டில் போய் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அண்ணன் isaimathivanan அவர்கள் மட்டும் இல்லை, இது போல் நாம் தமிழர் கட்சியில் வந்து யாருடைய வீட்டிலலாம் வந்து NIA அதிகாரிகள் வந்து சோதனை நடத்துனாங்களோ அவங்க எல்லாருக்குமே இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. சம்மன் அனுப்பி 7ஆம் தேதி ஆஜராக சொல்லியிருக்கிறாங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணே.
அண்ணா, இதுதான் isaimathivanan அவர்களோட வீடாண்ணா?
ஆமாம், இதுதான், இதில் தான் ஒத்திக்கி இருக்காப்புல வாடகைக்கு.
சரிண்ணா, இது தென்காசி மாவட்டம் தானேண்ணா?
ஆமாம், தென்காசி மாவட்டம் வாசு சட்டமன்ற உட்பட்ட.
அண்ணா, அவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கார். ஆனால் வீடு பார்த்தா ரொம்ப இதாக இருக்குண்ணா. ஒருவேளை வந்து சொந்த வீடு எதுவும் இருக்கா அவருக்கு?
இல்லை, சொந்த வீடு இல்லை. அது இப்போ இந்த ஊருக்கு வந்து ஒரு 18 வருஷம் ஆச்சு.
சரிண்ணா.
வாடகை வீட்டில் தான் இருக்காங்க.
சரிண்ணா, இப்போ மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்காங்க, நிறையா பணம் வரும்லண்ணா கட்சிக்கு?
இல்லை, எங்கள் கை காசை போட்டு தான் நாங்கள் போன வட்டம் தேர்தலெல்லாம் சந்தித்தோம்.
சரிண்ணா, இப்போ இன்னைக்கு NIA அதிகாரிகள் வந்து வந்து சோதனை பண்ணியிருக்கிறாங்க, விசாரணை நடத்தியிருக்காங்க. என்னென்ன நடந்தது இன்னைக்கு?
இன்றைக்கி என்னென்னா, இவங்க எப்படி காசு இல்லாமல் எப்படி இவங்க வேட்பாளர்களை அறிவிக்காங்க, அதுக்கு தேர்தல் நிற்கிறதுக்கு இவங்க என்ன மாதிரியான ரூபா எங்கேருந்து வருது, இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து எதுவும் பணம் வருதா என்ன ஏதுங்கிறதுக்காண்டி ஐஎன்ஐ ரைடு வந்திருக்காங்க.
நீங்கள் வந்து விஸ்வநாதப்பேரி தானேண்ணா?
ஆமாம், விஸ்வநாதப்பேரி தான் நம்ம நண்பர் தான்.
சரி, இன்னைக்கு நடந்தது என்னண்ணா காலையில்?
இன்றைக்கி அதிகாலையில் வந்து வந்து இப்படி நாங்கள் NIAலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி வீடெல்லாம் பரிசோதனை பண்ணாங்க. பண்ணிட்டு அவரோட ஸ்டுடியோவில் போயும் இது பண்ணாங்க. ஒரு 5 மணி நேரம் இது நடந்தது, ரைடு நடந்தது.
சரிண்ணா, நடந்தது வந்து அவங்களோட இந்த வீட்டில் தான் நடந்துச்சாண்ணா?
இந்த அவர் இருக்க அம்மா எல்லோரும் இருக்க வீட்டில்
இந்த வீட்டில் எத்தனை மணி நேரம்ண்ணா நடத்துனாங்க விசாரணை?
இங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் பண்ணாங்க.
அரை மணி நேரம். வீடு பூரா வந்து பரிசோதிச்சாங்க,
ஃபுல்லாக எல்லாம் அலசி பார்த்துட்டு அங்கே அங்கே ஸ்டுடியோவுக்கு போய் அங்கே இது வேலை பார்த்தாங்க லேப்டாப்பில்.
விசாரணை எல்லாம் நடத்துனாங்களா? சரிண்ணா, இது வந்து பக்கத்தில் இருக்கிறது யாரோட வீடுண்ணா?
அது எல்லாம் கூட்டு குடும்பமாக இருக்காங்க.
அப்படியா?
அம்மா, தங்க அக்கா எல்லாருமே கூட்டு குடும்பமாக இருக்காங்க.
சரிண்ணா, அப்போ அவங்க அம்மா வீட்டில் எதுவும் சோதனை நடத்துனாங்களா?
இல்லை, அங்கே நடத்தலை. அவர் தங்கியிருக்க அவர் ரூமில் தான் ஃபுல்லாக எல்லாம் பார்த்தாங்க.
சரிண்ணா
அவர் படிக்கிற புக்கெல்லாம் எடுத்து பார்த்து அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
சரிண்ணா. அது போக வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரிஞ்சது இருக்காண்ணா?
என்ன எல்லாம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான்.
ம்.
நம்ம நம்மளே இன்னும் வேட்பாளர் அறிவிக்கலை, இவங்க அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு எங்கேருந்து ரூபா வருது அப்படின்னு ஒரு காழ்ப்புணர்ச்சியில் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
ஏற்கனவே இந்த உள்ளூரில் உள்ள ஒருத்தர் எம்பி சீட்டுக்கு கேட்டுக்கிட்டு இருக்காரு, அதாவது bjpலேருந்து
ம். என்ன கட்சிண்ணா? bjpல இருந்தா? எது தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு bjp வேட்பாளர் நிற்கிறாங்களா?
அப்படின்னு நிற்கிறதுக்கு அவங்க சீட்டுக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரிண்ணா, அதுக்கும் இதுக்கும் என்னென்ன சம்பந்தம்?
கிருஷ்ணசாமி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவரும் எம்பிக்கு நின்னாருன்னா கொஞ்சம் ஓட்டு செதறும்ல.
அதான் சீமான் அவர்கள் வந்து இன்னும் அறிவிக்கல, வேட்பாளரே அறிவிக்கல.
அறிவிக்கலை. ஏற்கனவே எம்பிக்கு நின்றுருக்கனால திரும்பவும் நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ஓ, அப்ப மக்கள் செல்வாக்கு வந்து தென்காசி மாவட்டத்துல ரொம்ப அதிகமா.
படிப்படியாக உங்களுக்கு வாக்கு எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டு தானே இருக்குது.
ம்.
அதனால் வளர்ச்சியை கண்டு அவங்க பயப்படுறாங்க. நம்மளை பயமுறுத்துறதுக்காக இந்த மாதிரியான நடவடிக்கைலாம் எடுக்காங்க.
சரி. அப்ப இது வந்து bjpயோட வேலையா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க, சந்தேகப்படுறீங்களா?
ஆமாம், மாநில அரசு மத்திய அரசு இவங்களோட அச்சுறுத்தல் தான்.
சரிண்ணா, அப்ப பாஜக வந்து தென்காசி பாராளுமன்ற தொகுதியை கைப்பற்றுறதுக்காண்டி இந்த வேலையை பாக்குறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்களாண்ணா?
ஆமாம், உறுதியாக. ஏன்னா ஐஎன்ஏலேருந்து வந்திருக்கிறதுனால நம்ம அப்படி, நம்ம NIAலேருந்து வந்திருக்கிறதுனால நம்ம அப்படி யோசிக்க வேண்டியிருக்கு.
NIA.
அவங்களோட மத்திய அரசோட அச்சுறுத்தலாக கூட இருக்கலாம்.
சரிண்ணா, நன்றிண்ணா.
நன்றி.
ம்.